நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக பார்த்தீங்கன்னா 10 மாதங்களான ஒரு தரமான பிள்ளை கிடாரி கன்றுங்க. இரண்டாவது பதிவாக பார்த்தீங்கன்னா 7 மாதங்களான ஒரு தரமான அழகில் சிறந்த காராம்பசு காளை கன்றுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 10 மாதங்களான ஒரு தரமான அழகில் சிறந்த ஒரு பிள்ளை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா உடசலான கண்ணாக இருக்குது. நல்லா நெட்டு நீளத்தில் நல்லா தரமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு வந்து நல்லா வெள்ளார் கொம்பு அமைப்பில் நல்ல முக அமைப்புங்க. நல்லா லட்சணமான முக அமைப்பில் இருக்குது. திமிழ் வந்து நான் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டை திமிழில் ரெட்டநாடி உடம்புல தெளிவான திமிழ் அமைப்புங்க. தாடை வந்து நல்லா அருந்தாடையாக இருக்குதுங்க. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. வயிறு வந்து தொங்கல் கிடையாதுங்க. முதுகு வந்து தொங்கல் கிடையாது. வால் நல்லா இறக்கமான வால் அமைப்பு இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. நல்லா தீவன தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. காட்டில் மேய்ச்சலும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நல்லா குணமான கண்ணாக, மிரளையோ பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான கண்ணாக, ரொம்ப குணமான கண்ணாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. ஒரு நல்ல கன்று, பிள்ளை கன்று, நல்லா வாட்ட சாட்டமான கன்று, நல்லா பெருங்கூட்டான கன்று வாங்கி வளர்த்தணும். நாளைக்கு மாடாச்சு அப்படின்னா நல்லா பெருமாடாக பெருங்கூட்டு மாடாக வரணும் அப்படின்னா இந்த கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த பிள்ளை கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நல்ல கண்ணாக வேணும், நல்ல தரமான கண்ணாக வேணும், ஒரு காங்கை கன்று நல்ல தரத்தில் வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7 மாதங்களான நல்ல தரமான நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஜெட் பிளாக்கில் இருக்கக்கூடிய ஒரு காராம்பசு காளை கன்றுங்க. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்லா ஜெட் பிளாக்கில் இருக்குது. நல்ல தரமான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு 7 மாதம் ஆச்சுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. வால் நல்லா இறக்கமான வால் அமைப்புங்க. நல்ல திமிலேத்தமுங்க. முகம் வந்து ரொம்ப சிறு மூஞ்சியாக இருக்குதுங்க. நல்லா கட்ட முகத்தில் இருக்குது. கொம்பு வந்து நல்லா பயிர் கொம்பாக நல்லா வெள்ளார் கொம்பாக வருங்க. அருந்தாடையாக இருக்குதுங்க. கண்ணு நல்லா வயிறு நல்லா உடசலான வயிறு அமைப்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் நல்லா கால் ஊக்கத்தில் தெளிவான காலக்கண்ணாக இருக்குது. ஒரு காராம்பசு கன்று நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும், நல்லா தெளிவான கண்ணாக இருக்கணும், நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்கணும் அப்படின்னா இந்த காலக்கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த காராம்பசு காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல கன்று, நல்ல தரமான கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்ல கன்றுகள், நல்ல மாடுகளுங்க, நல்ல எருமைகள், எருமை கிடாரி கன்றுகளுங்க, காளை கன்றுகள் நம்ம எல்லாமே தொடர்ந்து பதிவில் போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அல்லது நம்ம பண்ணைக்கு நேரில் வந்தும் நீங்கள் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாம். நாம் எல்லாத்தையும் நேரில் வாங்க, உங்களுக்கான வந்து விளக்கத்தை கேட்டுட்டு மாடுகள் எருமைகளை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு வாங்கிட்டு போயிருந்தால் சொல்கிறோமுங்க.
நீங்கள் எப்போ நம்ம பண்ணைக்கு வந்தாலும் ஃபோன் பண்ணிவிட்டு எந்த மாடுகள், எந்த கன்றுகள், எந்த எருமைகள் இருக்குதோ நீங்கள் கேட்டுட்டு வந்துக்கோங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வரலாம். வந்து தெளிவுபடுத்தி உங்களுக்கு நான் விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய விற்பனை பதிவுகளை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.